Hi friends, welcome to Sai'z Natural Beauty. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹேர் பேக் உங்களுக்கு எவ்வளோ ஹேர் ஃபால் இருந்தாலுமே ஒரு முடி கூட கொட்டாது. ஸோ 7 days சேலஞ்ச்னே எடுத்துக்கோங்க இதை. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் ஃபாலும் சுத்தமாக இருக்காது. அண்ட் அதுக்கப்புறம் ஹேர் நல்லா திக்காக அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணிங்கன்னா. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீக்லி 2 டைம்ஸ் இதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எனக்கு ரிசல்ட்டை கமெண்டில் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் நான் இதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளாக்ஸீடு அண்ட் ரைஸ், ஃபெனுக்ரிக் வெந்தயம் மூணுமே ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுட்டேன். ஸோ பாருங்கள், அந்த தண்ணியோட கலரே எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு டபுள் பெனிஃபிட்டாக கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ளாக்ஸீடு நம்மளுக்கு என்ன பண்ணுன்றதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ ஃப்ளாக்ஸீடில் வந்து நிறையவே fibre content and omega 3 fatty acid இருக்குது. இது வந்து நம்ம ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்ட் ஸ்கேல்பையுமே ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய விட்டமின் இ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹேர் ஃபாலை வந்து டோட்டலாக ரெடியூஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து ஹேர் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகியிருந்தாலும் அதையுமே சரி பண்ணி கொடுக்கும். பிரேக்கேஜ் ஆகி ஸ்ப்ளிட்டன்ஸ் இந்த ப்ராப்ளத்தையுமே சரி கொடுக்குறதுக்கும் இதில் இருக்கக்கூடிய விட்டமின் இ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட பிஹெச் லெவலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெந்தயம் தான். ஸோ இந்த வெந்தயத்துலேயும் நிறையா ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து நம்மளோட ஹேர் லாஸை தான் ஃபஸ்ட்டு வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ளாக்ஸீட் அண்ட் ஃபெனுக்ரிக் ரெண்டுமே ஹேர் லாஸுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்க்ரீடியன்ட். ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்தையும் கொடுக்கும். அண்ட் இதில் நிறையா கால்சியம், அயன், பொட்டாசியம் எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு ஹெல்த்தி ஹேரை ஆகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் திக்காகவும் மாற்றுறதுக்கு இந்த ஃப்ளாக்ஸீட் அண்ட் ஃபெனுக்ரிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரைஸ் எதுக்காக எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறையவே அமினோ ஆசிட் அண்டு எக்கச்சக்கமான நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணி நம்மளுக்கு பிரேக்கேஜ் இல்லாமல் ஸ்ப்ளிட்டன்ஸ் இல்லாமல் ஹேரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் பார்த்திங்கன்னா நம்ம ஓவர் நைட் ஊற வைக்கும்போது இது மூணையுமே நம்ம ஹேரை வந்து ஸ்மூத்தாகவும் ஷைனாகவும் மாற்றுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் பார்த்திங்கன்னா நம்ம ஹேரோட எலாஸ்டிசிட்டியை வந்து நல்லாவே ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். அண்ட் ஹேர் க்ரோத்தையும் ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். இதில் இருக்கக்கூடிய ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் நம்மளுக்கு டேண்ட்ரஃப் இல்லாமல் ஹேர் லாஸ்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஓவரால் ஹேரையுமே நல்லாவே ஹெல்த்தியாகவும் திக்காகவும் மாற்றி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஃபைன் பேஸ்ட்டாகவே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அது நல்லது. ஸோ ரொம்ப அரைக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி நல்லா மொது மொதுன்னு வரும், வெந்தயம் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால. ஸோ நீங்கள் வந்து நல்லாவே ஃபில்ட்ரு பண்ணிங்க. ஒரு நல்ல ஒரு கிளாத் வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா பட்டர் க்ரீம் மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் இல்லாமல் ஹேர் லாஸ்லேருந்து நம்மளுக்கு ப்ரிவெண்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து ட்ராஸ்டிக் சேஞ்ச் தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து 7 டேஸாக இதை வந்து 2 டேஸ் ஒன்ஸ் நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த ஹேர் பேக்ஸ் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஹேரில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஆயில் அப்ளை பண்ணுறீங்களோ, ஸோ நல்ல கோகோனட், சுத்தமான கோகோனட் ஆயில் கூட அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த ஹேர் பேக்கை நல்லா ஹேர் ரூட்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்கேல்ப் ஃபுல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஹேர் லாஸ் டோட்டலாக கம்மியாகிருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன லைக் கொடுங்க, அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.